ஈடிக்கு என்ன வேலை? சட்டவிரோதமா பணத்தை மாத்தினா புடிக்கிறது. ஆனா சட்டவிரோதமா பணத்தை புடுங்கிறதுக்கு இப்ப ஈடி இருக்கு. எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து கை நீட்டிக்கிட்டே இருப்பாங்களா? அண்ணாமலைக்கு தில்லு இருந்தா மோடி ஃபைல் வெளியிடுவாரா? என் கல்லாவுக்கு நீ காசு அனுப்புற, உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். மக்களாவது இவங்களாவது, மக்களுடைய வரி பணத்தை உன் வீட்டுக்கே நான் அனுப்புறேன், நீ ஒரு குழாயில புடிச்சு வச்சுக்க. வணக்கம் தோழர்களே. நியூஸ் மினிட்ஸ், நியூஸ் லாண்ட்ரி என்கிற இரண்டு நிறுவனமும் சேர்ந்து நடத்திய ஆய்வில் மோடி கும்பலினுடைய ஊழல், மோடி கும்பலினுடைய அயோக்கியத்தனம் அம்பலப்பட்டு நிற்கிறது. அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. நான் பெரிய யோகிய, ஊழலுக்கு இல்லாத நான் கிளீன், மிஸ்டர் கிளீன் என்றெல்லாம் உருட்டுகிற மோடியினுடைய கும்பல்கள் அசிங்கமா சிக்கியிருக்கிறாங்க, கேவலமா சிக்கியிருக்கிறாங்க. இந்த ஆய்வு என்ன தெரியுமா சொல்லுது? சிம்பிளா உங்களுக்கு புரியுறபடி சொல்றேனே. ரெய்டு நடத்தப்பட்ட 30 நிறுவனங்களில், அதாவது இடி, ஐடி ரெய்டுலாம் போறாங்க இல்லையா, அந்த ரெய்டு நடத்தப்பட்ட 30 நிறுவனங்கள் 335 கோடிகளை டொனேஷனா கொடுத்திருக்கு, நன்கொடையா கொடுத்திருக்கு. 335. நான் கொடுமைங்க இது. ஈடிக்கு என்ன வேலை? சட்டவிரோதமா பணத்தை மாத்தினா புடிக்கிறது. ஆனா சட்டவிரோதமா பணத்தை புடுங்கிறதுக்கு இப்ப ஈடி இருக்கு. எப்படி மாத்திருக்காரு பாரு மோடி. அதே மாதிரி ஐடி, பணம் தரணுமா உள்ள போய் அடி, உடனே அவங்க பயந்துட்டு பணத்தை கொடுத்துருவாங்க. பணத்தை நிறைய வாங்கணுமா, 10 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 25 ரூபாய மாத்தணுமா, இன்னும் 2 தடவை ரைடு போ, 25 ரூபா வந்துருக்கும். சிக்கி அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறார்கள் மோடி கும்பல். மிஸ்டர் கிளீன் அண்ணாமலை பேசட்டும், பொடனில பொலேர்னு தமிழ்நாட்டு மக்கள் போடணும். நம்ம கேளைங்க நினைச்சிட்டு இருக்கிற அந்த கும்பல எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து கை நீட்டிக்கிட்டே இருப்பாங்களா? அண்ணாமலைக்கு தில்லு இருந்தா மோடி ஃபைல் வெளியிடுவாரா? நான் யோகியன், நான் நேர்மையானவன், நான் நியாயமானவன் சொல்றாருல அண்ணாமலை. எங்க மோடி ஃபைல வெளியிடுங்க பாக்கலாம். முடியாதுங்க. ஏன்னா மோடி ஃபைல் வெளியிட்டா மொத்த காவிகளும் ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும், புதுசா ஜெயிலே கட்டணும். அந்த அளவுக்கு கேடு கட்டவர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு சிக்கி இருக்கிறது எப்படின்னு சொல்லணும்ல, ரைடு நடத்தி அதன் மூலமா மிரட்டி பணம் வாங்குறது ஒரு டைப். ஆல்ரெடி பணம் கொடுத்துக்கிறவன மேலும் பணம் பெறுவதற்கு, அதை கூடுதலா பணம் பெறுவதற்கு அடிச்சு ரைடு பண்ணா அது ஒரு டைப். டைப் டைப்பா ஊழல் பண்றத மோடி கிட்ட கத்துக்கணும். அரசியல் கட்சிகளை காலி பண்றதுக்கு ஒரு டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ மோடி வச்சிருக்கிறார். அது என்ன தெரியுங்களா? அரசியல் கட்சியை காலி பண்ணுமா, அதுல இருக்கிற 40 பேருக்கு 30 பேருக்கு காசை கொடுத்து போடுறது, அல்லது கட்சியை ரெண்டா உடைச்சு அந்த 30 துரோகிகளையும் தாம் பக்கத்துல சேர்த்துக்கிறது. அந்த 30 துரோகிகளை எப்படி சேர்ப்பாரு?
நீ ஊழல் பண்ணிருக்க, நீ காசு சேர்த்திருக்க, வருவாய்க்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்க, நீ இந்த இடத்துல டெண்டர்ல காசு எடுத்துட்ட, இந்த இடத்துல ரோடு போடும்போது காசு எடுத்துட்ட அப்படின்னு குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாரு. ஓ வீட்டுக்கு இடி வரப்போகுது, ஐடி வரப்போகுது சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்துல பயந்துருங்க இந்த கும்பல், ஏன்னா இதுவும் திருடிருங்களே, பயந்துருங்க இந்த கும்பல், ஐயோ போச்சு அப்படின்னு அங்க போய் சேர்ந்துருங்க. தனக்கு ஆதரவா இருக்கிற எம்எல்ஏ எம்பிக்களோட அங்க போய் சேர்ந்துக்கிறது. சேர்ந்துட்டாங்கன்னா புனிதர்கள் ஆயிடுவாங்க. ஏன்னா போன வாரம் வரையும் புரளியா அடிச்சீங்களேயான்னு கேட்டா அது போன வாரம், இந்த வாரம் கேளுங்கன்றது. அப்படியே தண்ணியை தொளிச்சு புனிதர்கள் ஆயிடுவாரு, புனிதர்களாக்கி விட்டுருவாரு நம்ம மோடிஜி. அப்படி போன குரூப் பெருங்குரூப்பு. தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சிட்டு போனாரு அஜித் பவார், அது ஒரு பீஸ். சிவசேனாவை உடைச்சிட்டு போனாரு ஏக்நாத் ஷிண்டே, அது ஒரு பீஸ். இப்படி மிரட்டி அரசியலுக்குள்ள கொண்டு வருவது ஒண்ணு, இல்ல ஜெயில புடிச்சு போட்டு கடைசி வரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறது ஒண்ணு. அதுலதான் செந்தில் பாலாஜி சிக்கிட்டாரு. எத்தனையோ மிரட்டலு ஜெயிலுக்குள்ள வச்சு மிரட்டினாங்க. இதே இடி பிஜேபியில சேர சொல்லி செந்தில் பாலாஜியை மிரட்டினதை நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காப்ல, நீங்க பிஜேபியில சேர்ந்தா உங்க மேல இருக்கிற வழக்கை நான் தூக்கி எறிஞ்சிருவோம், நீங்க கிளீன் ஆயிருவீங்க அப்படின்னு அவருக்கு சொல்லி மிரட்டினதை அவர் நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். ஆம் ஆத்மி பார்ட்டியில மணிஷ் சிசோடியாவும் அப்படிதான் சிக்கி அவர் என்ன சொன்னாங்க, உள்ள வச்சு மிரட்டி பிஜேபியில சேருங்கன்னு சொல்லும் போது கழுத்து அறுத்துட்டு செத்தாலும் சாவனை ஒழிய பிஜேபிக்கு வர மாட்டேன்னு அவர் சொன்னதெல்லாம் இன்னைக்கு வரையும் பேட்டியில இருக்கு, நீங்க போய் பாத்துக்கலாம். சோ இப்படி மிரட்டுவது ஒரு பக்கம், ஒரு பக்கம் காசை புடுங்கிறதுக்காக ரைடு பண்றது ஒரு பக்கம். நீங்க உங்களுக்கு தெரியும், பழைய லிஸ்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு மதுரையில ஒரு இடி அதிகாரி போய் சிக்கி சீரழிஞ்சாரு தெரியுங்களா? 20 லட்சம் ரூபாய் வாங்கி. இதுதான் இந்த இடியோடைய லட்சணம், ஐடியோடைய லட்சணம் இதுதான். இதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இதுல ஒரு 23 நிறுவனங்கள் 2018ல இருந்து 23 வரைக்கும் ஐடி ரைடு வர வரைக்கும், ஐடி ரைடு உள்ள வர வரைக்கும் பிஜேபிக்கு பணமே கொடுக்காத கம்பெனிகளும் இதுல சிக்கியிருக்கு. அப்ப 2023 வரைக்கும் பணமே கொடுக்காத பல கம்பெனிகள் 2018ல இருந்து 23க்குள்ள நடந்த ரெய்டுல மிரண்டு போய் பணத்தை அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. எப்பயுமே பணம் கொடுத்ததா டொனேஷன் கொடுத்தது இல்லைங்க, ஆனா மிரண்டு போய் பயந்து போய் டொனேஷன் அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. அதுல நாலு கம்பெனி இருக்குல்ல, அந்த 30 கம்பெனி 4 கம்பெனி, அது இடி ரைடு நடந்த பிறகு 4 மாசத்துக்குள்ள, இடி ரைடு நடந்து 4 மாசத்துக்குள்ள 10 கோடி ரூபாய் டொனேஷன் கொடுத்திருக்கிறாங்க. வெறும் 4 நிறுவனம் 10 கோடி ரூபாய் டொனேஷன் இடி நடந்த அடுத்த 4வது மாசத்துக்குள்ள. என்ன கொடுமை இதுங்க! மிஸ் மோடி எவ்வளவு பெரிய திருட்டு வேலையை பார்த்திருக்காருன்னு தெரியுதா? நான் யோகியன் நான் யோகியன்னு சொல்லிட்டு இருந்த கும்பல் காசை எப்படியாவது திரட்டி பெரிய அளவுல 6500 கோடிக்கு மேல திரட்டி வச்சுக்கிட்டு எலெக்ஷன்ல விலை கொடுத்து விலை கொடுத்து விலை கொடுத்து வாங்கி ஜனநாயகத்தை கொண்டு புதைச்சிட்டு இருக்கு இந்த கும்பல். அதுக்குதான் இந்த காசு. எல்லா வருஷமுமே நன்கொடை கொடுக்கிற 6 நிறுவனங்களை எப்பவுமே நன்கொடை கொடுப்பாங்க. எதுக்குடா வம்பு இந்த பயல்கள்கிட்ட போய் வச்சுக்கிட்டு சல்லி பயல்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லா வருஷமும் கொடுக்குறவங்க. அந்த 6 நிறுவனங்கள் ஓராண்டு கொடுக்கல.
புரியுதுங்களா? எப்பயும் கொடுக்குறாங்க. அந்த நிறுவனம் ரொம்ப நொடிச்சிருக்கலாம் அல்லது ப்ராஃபிட் இல்லாம இருக்கலாம். அந்த ஒரு வருஷம் கொடுக்கல. அந்த ஒரு வருஷம் கொடுக்காத நிறுவனங்கள் உடனே ரைடு போயிருக்கு. நீ டொனேஷன் தொடர்ந்து கொடுக்கறவன அதிகமா புடுங்கிறதுக்கு ஒரு ரைடு. ஒரு வருஷம் அவங்க கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களே, உடனே ரைடு. இது என்ன கேடுகட்டத்தனமா இருக்கு, என்ன கேடுகட்டத்தனமா இருக்குங்க இது. இதெல்லாம் ஒரு பொழப்பா? அப்ப அந்த புலனாய்வு நிறுவனங்களை எப்படி கேவலமான ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க பாருங்க. பகல்ல புகுந்து பிட் பாக்கெட் அடிக்கிற மாதிரி இது, பையில இருக்கிற காசை களவாண்டு வந்து ஜெயினை அறுத்துட்டு ஓடுற மாதிரி இது. அதைத்தான் இந்த இடியையும் ஐடியையும் காவி கும்பல் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த 32 நிறுவனங்களுக்குள்ள வராத ஒரு 3 நிறுவனங்கள் அது பிஜேபி காரனுடைய நிறுவனங்களாம். அவன் 2 சில்லறையை தூக்கி போட்டுட்டு எக்கச்சக்கமான சலுகையில வாங்கி அனுபவிச்சுட்டு செத்துருக்கானுங்க அந்த கும்பல்லாம். ஒரு 3 நிறுவனங்கள் அதையும் வெளியிட்டு இருக்கு இந்த ஆய்வுல. அதே போல பணத்தை கொடுக்கறது எதுன்னா ரைடு வராம இருக்க ஒண்ணு. அதே போல பணத்தை கொடுத்துட்டு நிறுவனத்திற்கான உரிமைகளை பெறுவது, சலுகைகளை பெறுவது, கடனை பெறுவது, இது எல்லாத்துக்கும் அவங்க கதவை திறந்து விட்டுருக்குறாங்க. என் கல்லாவுக்கு நீ காசு அனுப்புற, உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன், மக்களாவது இவங்களாவது, மக்களுடைய வரி பணத்தை உன் வீட்டுக்கே நான் அனுப்புறேன், நீ ஒரு குழாயில புடிச்சு வச்சுக்க அப்படின்னு அனுப்பியிருக்கு. என்ன கொடுமைங்க இது. காசை வாங்கிட்டு அப்ரூவ் படுக்கிறது, காசை வாங்கிட்டு லோனை கொடுக்கறது, காசை வாங்கிட்டு சலுகையை கொடுக்கறது, காசை வாங்கிட்டு என்ன வேணாலும் செய்யறது, இதுக்கு பேர் தான் ஊழல். மொத்தமே இந்த 32 கம்பெனி இன்னைக்கு வந்துச்சு இல்லையா, இந்த 32 நிறுவனத்துல 3 நிறுவனம் தாங்க காங்கிரஸ்க்கு காசு கொடுத்துருக்கு. அதோட மாத்திரம் இல்லாம இப்ப இந்த வங்கி கணக்கெல்லாம் முடக்குனானுங்க தெரியுமா? அதுல இந்த இடி ஐடி என்ன பண்ணிருக்கு தெரியுமா? 65 கோடியை காங்கிரஸ் பையில இருந்து சுருட்டி இருக்கு. கேட்காம கொள்ளாம எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்காம 65 கோடியை சுருட்டி பையில போட்டுக்குச்சு. இதுக்கு பேரு என்னங்க? ஏதோ முகமுடியை போட்டு பேங்க்குள்ள வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி ஊருக்குள்ள கொள்ளையடிச்சு திருறானுங்க. இவ்வளவு பாருங்க, ஒரு அதிர்ச்சியா இருக்குங்க. ஒரு ஊருக்குள்ள ஒரு கெட்டவன் வருவான், அவன் குதிரையில 5 பேரோட வருவான், மொத்தமா வீடு எல்லாம் அடைச்சிட்டு உள்ள மக்கள் இருப்பாங்க, உள்ள எந்த வீட்டுலாலும் நுழைஞ்சு அடிச்சு அங்க இருக்க செயினை பிடுங்குவோம், மக்களை கொள்ளுவோம். இது மாதிரி எல்லாம் இருக்குது. ஒரு பெரிய அதிர்ச்சியா இல்ல? இந்துன்ற பேர்ல ஒரு கொள்ளக்காரனை மேல உட்கார வச்சிருக்கோம், கவனமா இருக்கணும்.